வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் தொன்னூற்று எட்டு செவ்வாய்க்கிழமை ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
உலகளாவிய சிந்தனையாளர்கள் சந்திப்பு அவிநாசியில் ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நாச்சம்மாள் வித்யாவாணி சீனியர் செகண்டரி பள்ளி அரங்கத்தில் காலை சரியாக பத்து முப்பது மணிக்கு உயர்திரு மிலோன் கோத்தாரி முன்னாள் ஐநா அறிக்கையாளர் மற்றும் பாலஸ்தீனத்திற்கான ஐநா ஆணைய உறுப்பினர் அவர்களுடன் உலகின் இன்றைய சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொறுப்பு கடமை எப்படி இருக்கிறது ஒரு பார்வை வீச்சின் கருத்து பரிமாற்றத்தில் டாக்டர் வி பாரதி ஹரிசங்கர் அவிநாசிலிங்கம் இன்ஸ்டிடியூட்டின் துணைவேந்தர் அவர்கள் தலைமை வகிக்க, டாக்டர் ஜில் கார் ஹரிஸ் சர்வதேச காந்தி நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் ஐநா வளர்ச்சி திட்டத்தின் முன்னாள் ஊழியர் அவர்கள், திரு டி கே சந்திரன் நிறுவன தலைவர் தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை, உயர் திரு சுந்தரராமன் அவர்கள் பொதுச் செயலாளர் உலக சமாதான ஆலயம் திருமூர்த்திமலை, பேராசிரியர் பழனித்துரை காந்தி கிராம பல்கலைக்கழகம் ஓய்வு, உயர் திரு நவிலு சுப்பிரமணியம் அறங்காவலர் உலக சமாதான ஆலயம் திருமூர்த்திமலை, நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி மற்றும் நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் பேசுகின்றனர். நல்லோர் வட்டத்தின் உலக சமாதானத்துறை சார்பாக நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்வின் முழு ஏற்பாடுகளை தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் கோவை உயர் திரு விநாயகம் அவர்கள் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் என்று நல்லோர் வட்டம் கோவை மண்டல பொறுப்பாளர் திரு ரமேஷ். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
கோவையில் மகாத்மா காந்தி தங்கிய நினைவிடத்தில் இன்று நம்பிக்கை பஞ்சாயத்துகளின் மாநில பொறுப்பாளர் திரு காவி பழனிசாமி, தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர் திரு கே விநாயகம் மற்றும் பாலு ஆகியோர் தரிசனம் செய்தனர். இந்த இல்லம் ஜி டி நாயுடு அவர்களது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இதை நினைவிடமாக ஆக்கி வாழும் சந்ததியினருக்கு இந்த இடத்தை காந்திஜி நினைவிடமாக உருவாக்கிய பெருமை கோவையின் முக்கிய பிரமுகரான திரு கிருஷ்ண வானவராயரையே சாரும். இதற்கு முன்னதாக திரு மிலோன் கோத்தாரி அவர்களின் நிகழ்வுக்காக அழைக்க திரு கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களை சந்தித்த போது அவரது அன்பு கட்டளைக்கிணங்க இன்று இங்கு வந்து காந்திஜி நினைவில் மூழ்க வாய்ப்பு கிடைத்தது என்று திரு காவி பழனிசாமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம் கோவை, திருப்பூர் மாவட்டத்தில். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் ஜனவரி பதினெட்டு முதல் கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில். கோவையில் கேஜி மருத்துவமனை நிர்வாகி doctor Bhaktavatsalam, Chambers of Commerce செயலாளர் உயர்திரு நடராஜன், செம்மை இல்லம் கோவை மண்டல பொறுப்பாளர் திருமதி கீதா குணாலன், இரத்த தான பொறுப்பாளர் திருமதி பிரியதர்ஷினி, கோவை மாவட்ட பொறுப்பாளர் உயர்திரு தியாகராஜன், சமூக தணிக்கைத்துறை மாநில பொறுப்பாளர் உயர்திரு சௌடப்பன், தொழிலதிபர் திரு பாலசுப்ரமணியம், திருப்பூர் மாவட்டம் கோடங்கிபாளையத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் நல்லூர் வட்டத்தின் நம்பிக்கை பஞ்சாயத்து துறை மாநில பொறுப்பாளருமான உயர்திரு காவி பழனிசாமி, கீழே திட்டம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் உயர்திரு சந்திரசேகர், கீழே காந்தி காமராஜ் கட்சி உயர்திரு வரதராஜன் ஆகியோரை நேரில் சந்தித்து தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு கே விநாயகம் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள உலகளாவிய சிந்தனையாளர்கள் நிகழ்விற்கு அழைப்பு விடுத்ததோடு கொங்கு மண்டலத்தில் லட்சிய சமுதாய கட்டமைப்பை வலுப்படுத்துவது பற்றியும் அனைவரிடமும் விரிவாக பேசியதாக கோவை மாவட்ட பொறுப்பாளர் உயர்திரு தியாகராஜன் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் மேலும் ஓர் சிறப்பான சந்திப்பு. தமிழகத்திலேயே தலை சிறந்த பேரூராட்சி மன்ற தலைவர் மோப்பரிப்பாளையம் உயர்திரு சசிகுமார். கோயம்புத்தூர் மாவட்டம் மோப்பேரிபாளையம் பேரூராட்சி தலைவர் உயர்திரு சசிகுமார் அவர்களை கோவை மாவட்ட பொறுப்பாளர் திரு தியாகராஜன், நம்பிக்கை பஞ்சாயத்துகளின் மாநில பொறுப்பாளர் திரு காவி பழனிசாமி மற்றும் நல்லோர் வட்டம் திரு பாலு ஆகியோர் சந்தித்து பாராட்டு தெரிவித்தனர். திரு சசிகுமார் அவர்கள் தமது அனுபவத்தை கூறும்போது, இந்த மகத்தான வெற்றிக்கு தாம் முதலில் உருவாக்கிய உயிர் அமைப்பின் தன்னலமற்ற மக்கள் பணியே காரணம். அப்பணியில் ஒரு இளைஞர் குழுவே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டு இன்று வரை செயல்பட்டு வருகிறார்கள். பிரதான கட்சிகள் தமது பணபலம் உட்பட பல பலத்தை பயன்படுத்தினார்கள். இருப்பினும் அனைத்தையும் மீறி மக்கள் எங்களை வெற்றி பெற செய்தார்கள் என்று பெருமிதத்துடன் தெரிவித்தார். இதன் மூலம் நல்லதுக்கு காலமில்லை என்ற பழமொழியை கேள்விக்குறியாக்கியுள்ளார் எனலாம். முதலில் தமது ஊராட்சி அலுவலகத்தை உலக தரம் வாய்ந்ததாக உருவாக்கி அழகு பார்க்கிறார். அங்கு வரக்கூடிய குடிமக்கள் அனைவரும் மிகுந்த மரியாதையுடன் மாண்புமிகு மக்களாக வரவேற்கப்படுகிறார்கள் என்பது தமிழக வரலாற்று அதிசயங்களில் ஒன்று. அவரது தன்னலமற்ற ஒருங்கிணைந்த திறன்மிக்க செயல்களை பார்க்கும்போது கலாம் ஐயா கனவு கண்ட வளர்ச்சியடைந்த கிராமம் இளைஞர்களால் சாத்தியம் என்பது நிரூபணமாகியுள்ளது.
மோப்ரிபாளையம் பேரூராட்சி மன்றத்தின் சாதனையாக அனைத்து மக்களுக்கும் தூய்மையான குடிநீர் தடையின்றி கிடைக்க டிஜிட்டல் முறையில் கண்காணித்து வழங்கப்படுகிறது. நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டதினால் குற்ற செயல்கள் பெருமளவு குறைந்திருக்கிறது. அலுவலகத்தில் இயங்கும் இ சேவை மையம் மூலம் பிறப்பு, இறப்பு சான்றிதழ் போன்ற மக்களின் தேவைகள் உடனுக்குடன் கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருகிறது. சாலை வசதிகள் சிறப்பாக முழுமையாக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் கிடைக்க செய்ய மக்கள் மருந்தகம் உண்மையிலேயே மக்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். விரைவில் ரூபாய் முப்பத்தி ஐந்துக்கு முழு சாப்பாடு கிடைக்கும் வகையில் ஓர் உணவகம் தயாராகி வருகிறது. அதே போன்று எரிதகன மேடை வேகமாக உருவாகி வருகிறது. ஆறு குறுங்காடுகள் மூலம் பசுமைக்கான பங்களிப்பு பாராட்டத்தக்கது. ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பில் தரமான கழிப்பறைகள் மக்களுக்கு கட்டித்தரப்பட்டுள்ளது. அடுத்த முக்கிய செயலாக குப்பை மேலாண்மை கையில் எடுக்கப்பட்டுள்ளதாக திரு சசிகுமார் தெரிவித்தார். மோப்ரிபாளையம் பேரூராட்சி விரைவாகவே இந்திய அளவில் பேசப்படும் என்று எதிர்பார்க்கலாம் என்று திரு காவி பழனிசாமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மக்கள் அரசியல் பழகும் மாணவர்கள். அரங்கூர் ஊராட்சியில் அதிசயம் வலுப்பெறுகிறது லட்சிய சமுதாயம். கடலூர் மாவட்டம் அரங்கூர் ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவ்வூராட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராஜா தன்னலமற்று சிறந்த இலக்கோடு செயல்பட்டதால் பல சாதனைகளை படைத்துள்ளார். அதில் ஒன்றுதான் பாலர் சபை. அவ்வப்போது நடைபெற்று வரும் பாலர் சபை மூலம் மாணவர்கள் அரசியல் கற்கிறார்கள், அரசு நிர்வாக அனுபவம் பெறுகிறார்கள். அதைவிட நம்பிக்கையூட்டும் தகவல் என்னவெனில், அறியாமையில் வீழ்ந்து கிடக்கும் இவர்களது பெற்றோர்களும் இவர்கள் மூலம் சமூக விழிப்புணர்வு பெறுகிறார்கள் என்பதுதான். இவர்களது இந்த கூட்டத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்கள்: மது மற்றும் போதையில்லா கிராமமாக ஆக்க வேண்டும், தூய்மை கிராமமாக உருவாக்க வேண்டும், பசுமை கிராமமாக உருவாக்க வேண்டும், பள்ளி கல்லூரி மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த வழி காண வேண்டும், நூலகம், விளையாட்டு, அனைவருக்கும் தலைமை பண்பு பயிற்சி அளித்தல் ஆகிய தீர்மானங்களை நிறைவேற்றியதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராஜா தெரிவித்தார். அன்பு பாரதத்தின் திறமை திருவிழா ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தாணிக்கோட்டகம் கிராமத்தில் கோபாலகட்டளை மாரியம்மன் கோவில் ஆலமரத்தடியில் திறமை திருவிழா நடைபெற்றது. மூன்று வயது குழந்தைகள் முதல் எண்பது வயது பெரியவர்கள் வரை போட்டிகளில் பங்கேற்றனர். வடிவமைப்பு திறன், கலைத்திறன், தனித்திறன் சார்ந்த மகிழ்ச்சி விளையாட்டுகள், செம்மை இல்லம் தலைப்பில் கோலப் போட்டிகள் போன்றவை நடைபெற்றன. நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய திரு குட்டியப்பன் அவர்கள் சமூக கண்ணோட்டத்துடன் வாழும் முறைகள், அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் கிராமம் எவ்வாறு மேம்பாடு அடையும் என்பது பற்றி பேசினார்.
போதைப் பொருள் பற்றிய விழிப்புணர்வு குறுநாடகம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். இறுதியில் அனைவருக்கும் சான்றிதழ்கள், பரிசு, மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. அனைத்து நிகழ்ச்சிகளையும் பள்ளி மாணாக்கர், கல்லூரி இளைஞர் குழு பதினாறு பேர் பொறுப்பேற்று செய்திருந்தனர். இறுதியாக மாணிக்க மாணவி அனுஷ்கா மகிழ்ச்சியுரை நிகழ்த்தினார் என்று அன்பு பாரத மாணவி செல்வி ஆர்த்தி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
கண்தானம் மற்றும் தேகதானம் குறித்த விழிப்புணர்வுக்காக இணைய வழியாக நடைபெற்ற வாரக்கூடுதலில் வழிகாட்டியாக கலந்து கொண்டார் கிருஷ்ணகிரி அனுராதா சில்க்ஸ் உரிமையாளர் உயர்திரு அனந்தகுமார். ஜனவரி பத்தொன்பது மாலை நான்கு மணிக்கு கண்தானம் மற்றும் உடல் தானம் துறையின் வாரக்கூடுதல் இணைய வழியில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பட்டிமன்ற பேச்சாளர் உயர்திரு மணிகண்டராசு அவர்கள் தலைமை வகித்தார். தமது அனுராதா தொழில் நிறுவன குடும்பத்தை சேர்ந்த அன்புக்கினிய ஆறு உறவுகளின் உடல்களை மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக தானம் செய்த உயர்திரு அனந்தகுமார் அவர்கள் வழிகாட்டியாக கலந்து கொண்டு உடல் மற்றும் கண்தானத்தின் அவசியம் பற்றி பேசினார். இந்த இணைய வழி வாரக்கூடுதலுக்கு இத்துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி ஏற்பாடு செய்திருந்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.